என் அன்பான நண்பர்களுக்கு ஹிஷாமின் வணக்கம். நல்ல விருப்பங்களை வாழ்க்கையில் எப்படி அடைவது? எண்ணங்களைப் போலவே விருப்பங்களுக்கும் மகத்தான ஒரு சக்தி இருக்கிறது நண்பர்களே. இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமான விருப்பங்களை கொண்டிருக்கிறோம். அந்த விருப்பங்கள் தான் இந்த உலகத்தில் நமது வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. நமது லட்சியத்தை அடைவதற்கு, ஒரு அழகான வாழ்க்கை வாழ்வதற்கு அதுவே ஒரு முதற் காரணமாக இருக்கிறது நண்பர்களே. இந்த பிரபஞ்சத்தில் அளவிட முடியாத வர்ணனைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு மகத்தான சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொன்றிலும் அந்த விருப்பம் என்கிற சக்தி ஒரு இணைப்பின் மூலமாக தொடர்பு பட்டுள்ளது என்று காஸ் ஜஸ்டனேடா என்கிற எழுத்தாளர் சொல்கிறார். காண முடியாத, உணர மாத்திரமே முடிந்த அந்த அற்புதமான விருப்பம் என்கிற சக்தி இந்த பிரபஞ்சத்தில் பரவி எங்கும் ஊடுருவி நிற்கிறது. அதை பலரும் தங்களுடைய நினைத்த காரியத்தை சாதிப்பதற்காக அருமையாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இப்படி நாமும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் சாதனை படைப்பதற்கும் இந்த விருப்பம் என்கிற சக்தியை பயன்படுத்த புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. விருப்பம் கொண்டிருக்கும் மகத்தான சக்தி இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். வெயின் டயர் எழுதிய ஒரு புத்தகம், the power of intention. இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமான அற்புதமான வார்த்தைகள். ஆழமாக கவனித்து கேளுங்கள் நண்பர்களே. இந்த பிரபஞ்சத்தின் எல்லா இடத்திலும் ஒவ்வொன்றிலும் விருப்பம் உள்ளார்ந்து உறைந்து போயுள்ளது. மரம், செடி, கொடி, கொசுவின் பிறப்பு என்று எல்லா இடத்திலும் விருப்பம் உள்ளது. இன்னும் ஒரு அழகான உதாரணம் சொல்கிறார். ஓக் மரத்தினுடைய கனிந்த பழத்திலும் விருப்பம் பிணைக்கப்பட்டுள்ளது. அதை வெட்டி பார்த்தால் ஓக் மரத்தை காண முடியாது. ஆனால் அதற்குள் தான் அது ஒளிந்திருக்கிறது. ஆப்பிள் மரத்தினுடைய மலர காத்திருக்கும் ஒரு மொட்டுக்குள்ளும் விருப்பத்தின் விதை உள்ளது என்று அழகாக சொல்கிறார். இயற்கையின் ஒவ்வொரு செயலும் தன்னுள்ளே வசீகரமானதும் சூட்சமமானதுமான விருப்பத்தின் அம்சங்களை கொண்டிருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்தில் எவருக்கும் எதையும் விருப்பம்தான் செய்து கொடுக்கிறது. ஒரு கதை சொல்கிறார். சீனாவினுடைய பழமையான ஒரு கதை, ஸ்வாங் ஷூ சொன்ன ஒரு கதை. ஒற்றை காலுடன் ஒரு டிராகன் வாழ்ந்து வந்தது. அது ஒரு முறை 100 கால்கள் கொண்ட ஒரு மிருகத்தை கண்டு ஆச்சரியப்பட்டது. நானும் ஒற்றை காலுடன் அவஸ்தைப்படுகிறேன், 100 கால்களுடன் இந்த மிருகம் எப்படி சௌகரியமாக நடந்து செல்கிறது என்று வியந்து அந்த மிருகத்திடம் போய் கேட்டது. அந்த 100 கால்கள் கொண்ட மிருகமோ அதற்கு பதில் சொன்னது, நான் என் கால்களை எப்போதும் கவனிப்பதில்லை, அவை தானாகவே தங்களை கவனித்துக் கொள்கின்றன என்று ஒரு அருமையான பதிலை சொன்னது. ஒவ்வொரு அங்கத்தையும் ஒவ்வொரு ஆன்மாவையும் விருப்பம் கவனிக்கிறது.
எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே அதனுடைய ஒரு அங்கம்தான் நண்பர்களே. இந்த உலகத்தையே விருப்பம்தான் ஆள்கிறது என்கிற ஒரு அற்புதமான ரகசியத்தையும் அந்த புத்தகத்திலே வெயின் டயர் சொல்கிறார். இந்த வாழ்க்கையில் நாமும் நல்ல விருப்பங்களை கொண்டிருக்க வேண்டும். அந்த விருப்பங்கள் தான் நமது வாழ்க்கையை வடிவமைத்து ஒரு அழகான வெற்றிகரமான வாழ்க்கையை நமக்கு தரக்கூடியது நண்பர்களே. அந்த விருப்பங்களின் மூலமாகத்தான் நமக்கு நல்ல எண்ணங்களும் தோன்றும். அந்த விருப்பங்களை அடைவதற்கு அடுத்த படிதான் எண்ணங்கள். இந்த விருப்பத்தை நான் செய்ய போகிறேன், இதில் முழுமையாக என்னை ஈடுபடுத்த போகிறேன் என்கிற எண்ணத்தை அடுத்து நாம் கொள்ள வேண்டும். ஆகவேதான் விருப்பங்கள், எண்ணங்கள் இவை இரண்டுக்குமே இந்த பிரபஞ்சத்தில் மகத்தான சக்தி இருக்கிறது என்று அறிஞர்கள் அடிக்கடி சொல்கிறார்கள். எத்தனையோ புத்தகங்களையும் இதற்கு நல்ல உதாரணங்களாக நாம் எடுத்து காட்ட முடியும். இந்த விருப்பங்கள், எண்ணங்களை வெற்றிகரமாக சாதனையாக்குவது அடுத்தது நமது செயல். அடுத்து உடனே செயலில் நாம் இறங்க வேண்டும் இவற்றை வெற்றிகரமான ஒன்றாக மாற்றுவதற்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதிய ஒருவர் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்யுங்கள். புதிய வீடியோஸுக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.